அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் தொழுது கொண்டிருக்கிற இந்த பள்ளிவாசல் ஒரு வாடகை கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே நிறைய நற்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். குறிப்பாக இது முதன் முதல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் வரக்கூடிய மக்களுக்கான மார்க்கத்தை கற்றுத்தருகிற ஒரு வாழ்வியல் பயிற்சி முகாமாக தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு நற்பணிகளை, மார்க்கம் படித்த ஆலிமாக்களை உருவாக்குகிற, மார்க்க தெளிவுள்ள மாணவர்களை உருவாக்குகிற, உணர்வாய் உன்னை என்கிற ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவ சூழலை கற்றுக் கொடுக்கிற, இப்படி பல்வேறு நற்பணிகளின் தொகுப்பாக இந்த இடத்தை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த இடம் நமக்கு பற்றாக்குறையாக இருக்கிறது என்பதை ஒவ்வொரு வார ஜும்மாக்களிலேயும் ரமலான் இரவு நேரங்களிலேயும் தொடர்ச்சியாக இந்த இடம் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று இருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக விசாலமாக இருந்தால் நல்லா இருக்குங்கிற கோரிக்கை நம்ம அனைவரிடமிருந்தும் மீண்டும் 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 வந்து கொண்டே இருக்கிற அடிப்படையில் இந்த இடத்தை நாம் சொந்தமாக இதற்கு அருகிலே இதற்கு பக்கத்திலே வெகு தூரமாக போயிடறாங்க, இந்த ஏரியாவிலேயே ஒரு நல்ல விசாலமான இடத்தை வாங்கி இதுக்கு தேவையான எல்லா வசதிகளோட, தொழுவதற்கு தேவையான ஏற்பாடுகளோட, படிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளோட, பெண்கள் கல்லூரிக்கு தேவையான ஏற்பாடுகளோட, எல்லா வகையான நற்பணிகளுக்கும் தேவைப்படுகிற வகையில் ஒரு இடத்தை கட்டமைத்தால் நன்றாக இருக்கும் என்கிற நம் அனைவரின் எண்ண எதிர்பார்ப்புகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கிற வகையில் பக்கத்தில் அருகிலேயே ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இடத்தை விலை பேசி அதற்கான அட்வான்ஸ் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய பொருளாதாரம். ஆனாலும் நீங்கள் உதவி செய்வீர்கள், அல்லாஹ் நமக்கு அதை முடித்து தருவான் என்கிற இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் அதற்கான வேலைகளை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். ஏறத்தாழ 7000 ரூபாய் ஒரு சதுர அடிக்கு 4000 சதுர அடிகள் கொண்ட இடத்தை விலை பேசி அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பங்குகளாக ஒரு 3500 பங்குகளாக அதை பிரித்து ஒரு பங்கின் விலை 10,000 என்கிற வகையில் அது மக்கள் மத்தியில் விளம்பரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களை பல பேர் அதை பார்த்திருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நபர் தொழுவதற்கு தேவைப்படுகிற இடமாக ஒரு முசல்லா, ஒருத்தர் தொழுகிறதுக்கு என்ன தேவைப்படும், ஏறத்தாழ ஒரு 1500 பேர் தொழுகிற வசதி எங்கே செய்து கொடுத்து விடலாம் என்று நாம் எதிர்பார்த்திருக்கிறோம், திட்டமிட்டிருக்கிறோம். ஏறத்தாழ ஒரு நபர் தொழுவதற்கு தேவைப்படுகிற அளவில் 43,000 ரூபாய் அதற்கான ஒரு பொருளாதாரம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பெரிய பொருளாதார செயல்பாடுகளை, நற்பணிகளை செய்வதற்காக, அல்லாவிற்காக, மறுமையை எதிர்பார்த்து செயல்படுத்துவதற்காக இந்த செயலை நாங்கள் துவக்கி இருக்கிறோம். வந்திருக்கிற மக்கள் அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு உங்களால் என்ற பொருளாதார உதவிகளை அதற்காக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு தெரிந்த மக்களிடத்திலே அறிமுகப்படுத்தி இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்த்து நீங்களும் இதிலே அதிகப்படியான பங்களிப்பை செய்வதன் வழியாக ஒரு நீண்ட நெடிய நன்மைகளை, நீண்ட காலம் தொடர்ந்து வருகிற நன்மைகளை அல்லாஹ் சொல்வதைப் போல மசலுள்ளதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லா கமசலி ஹப்பா, அல்லாஹுவின் பாதையில் உதவி செய்யப்படுகிற உதவிகளுக்கான உதாரணம் என்பது ஒரு வித்தை போன்றது என்று அல்லாஹ் சொல்றாங்க. ஒரு விதையை போன்றது.
கமசலி ஹப்பத்தின் அம்பத்தத் சபா சனாபில ஃபி குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா. அந்த வித்து வெறுமனே வித்தாக வெளிவருவதில்லை, உள்ள போடப்பட்ட அந்த விதை 7 கதிர்களை வெளியிலே முளைக்கச் செய்கிறது. அந்த 7 கதிர்களும் ஒவ்வொரு கதிரிலையும் 100 100 நெல்மணிகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. போடப்பட்ட விதை ஒன்றுதான், ஆனால் அது 700 மடங்காக உங்களுக்கு திருப்பி வழங்கப்படுவதை போல அல்லாஹுவின் பாதையிலே செலவிடப்படுகிற பொருளாதாரமும் அதை போன்றதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்துல இன்னும் அழகாக சொல்லி காட்டுகிறான், மன்தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹசனா, அல்லாஹுவிற்கு அழகிய கடன் கொடுக்கிறவர் யார்? அல்லாஹ்வுடைய பாதையில யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்களெல்லாம் அல்லாஹ்வுக்கே கடன் கொடுக்கிறார். அல்லாஹ்வுக்கு யாரும் கடன் கொடுக்க தேவையில்லை. அல்லாஹ் அந்த கடன் வாங்கி என்ன செய்ய போறான், அதுக்கான எந்த தேவையும் கிடையாது. ஆனால் அது ஒரு ஊமையாக அல்லாஹ் சொல்கிறான், நீ எனக்கே கொடுத்த மாதிரி எனக்கு கொடுத்தா என்ன ஆகும்? எனக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் அல்லாஹ்வாகி எனக்கு நீ உதவி செஞ்ச அப்படின்ற மாதிரி நான் எடுத்துக்கிட்டா அதனுடைய ரிசல்ட் பிரதிபலன் எப்படி இருக்கு யோசிப்பார். மன்தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹசனன் ஃபயுலாஇஃபஹு லஹு அல்லாஹன் கசீரா, அல்லாஹ் அதை உனக்கு பன்மடங்காக பெருக்கி தருவான் என்று அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த வாக்குறுதிகளை நம்பக்கூடிய நாம் இந்த நற்பணிகளுக்காக அதிகம் அதிகமாக அள்ளி தர்மம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் நம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றி தந்தருள்வானாக.